மகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக மகம் நட்சத்திரம் கேதுவனுடைய நட்சத்திரம். அதாவது ஜோதிடத்திலும் ஆன்மீகத்திலும் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவின் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கை, அமானுஷ்யமான விஷயங்களை, தெய்வீக எண்ணங்கள் இதெல்லாம் இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய தேடல்களுக்கு எல்லையே இருக்காது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது ஒரு தெய்வ சிந்தனையோடும் தெய்வ வழிபாட்டோடும் தான் நீங்கள் எப்பொழுதும் இருப்பீங்க. மகம் நட்சத்திரத்தை சொல்லணும்னா ஒரு நாளெல்லாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு மகம் நட்சத்திரத்தினுடைய பெருமை இருக்கு. மகம் வந்து ஒரு சாதாரண நட்சத்திரம் கிடையாது. அது ஒரு பிர பிரபஞ்சத்துக்கு ஒரு நல்ல ஒரு தெய்வ சிந்தனையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தங்களுக்கு, அதாவது உங்க ஜென்ம நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருக்கிறீங்க. இந்த ஜென்ம நட்சத்திரத்தை நீங்க வலுவூட்ட வேண்டும். இந்த ஜென்ம நட்சத்திரத்தை நீங்க எப்ப வலுவூட்டுவீங்கன்னா, ஜென்ம நட்சத்திர நாளன்று அந்த அதி தேவரை நீங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் உங்க ஜென்ம நட்சத்திரத்தை வலுவூட்டுறீங்க. உங்களுடைய அதி தேவர் யார் அப்படிங்கிறத நீங்க முதல்ல புரிந்து கொள்ளணும். உங்களுக்கு அதி தேவராக யார் வர்றாங்க அப்படின்னா சுக்கிரன் வர்றார். அதாவது உங்களுடைய அதிதேவராக சுக்கிரன் தான் வர்றார். இந்த அதிதேவரை நீங்கள் கண்டிப்பாக வணங்க வேண்டும். அப்படி வணங்கும் பொழுது உங்களுக்கு, அதுவும் ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்கும் பொழுது உங்களுடைய உடல் நலம், மனவளம், பொருள் வளம் எல்லாமே நல்ல ஒரு யோகமான வாழ்க்கைக்கு கொண்டு போகும். எப்படி அப்படின்னா, உங்க ஜென்ம நட்சத்திர நாளன்று ஒரு நல்ல ஒரு அதிர்வுகள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதை நீங்க பெருக்கணும் அப்படின்னா வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளணும். உங்களுடைய அதிதேவரை வணங்க வேண்டும், சுக்கிரனை வணங்க வேண்டும். அன்று நீங்க ஏன் வணங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் கேட்பீங்க. அதாவது உங்க ராசியை வந்து சந்திரன் கடக்கிறார். அப்போ உங்க நட்சத்திரத்தையும் கட கடக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க உங்க வழிபாட்டு முறைகளை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இயல்பாகவே அந்த முடிவெடுக்கும் திறன் உங்களுக்கு தானாக வந்து சேரும். நல்ல உடல் நலத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்வீர்கள். எண்ணங்கள் சிறப்பாகும். உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்குவதே மிக மிக நல்லது. இன்ற இந்த காலகட்டத்தில் நீங்கள் எக்காரணம் கொண்டும் முடிவெட்டுதலோ, மொட்டையடித்தலோ, எண்ணெய் ஸ்நானமோ, நீண்ட தூர பிரயாணங்களோ செய்யக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய ஆன்ம சக்தி விரைய போய்விடும். அப்போ உங்க ஆன்ம சக்தியை எப்போ வந்து சேர்த்தணும் அப்படின்னா ஜென்ம நட்சத்திர நாளன்று தான் சேர்த்த முடியும். மற்ற நட்சத்திரங்களை விட உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்று நீங்கள் உங்களுடைய ஆதிபத்தியத்துக்கு நீங்க வலு சேர்க்கிறீங்க. அப்படி வலு சேர்க்கும் பொழுது இந்த மாதிரியான முடிவெட்டுதல், எண்ணெய் ஸ்நானம் இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுடைய சக்திகள் விரயமாகிடும். அதனால இதையெல்லாம் தவிர்த்துடுங்க.
ஜென்ம நட்சத்திர நாளன்று சந்திரனுடைய ஆதிபத்தியம் இருக்கும். அந்த ஆதிபத்தியத்தை நீங்கள் சக்தியாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதுவும் இந்த உங்களுடைய அதிதேவரை வணங்கும் பொழுது அது உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் முன்னோர்கள் சூட்சமமாக சொன்ன ரகசியம். நீங்கள் சுக்கிரனை வலுவிடுங்கள், கண்டிப்பாக நல் வாழ்க்கையை நீங்கள் அடைவீர்கள். நன்றி.